அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அல்லாஹ்விடமிருந்து செல்வங்களையும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான துவாவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைச்சாலே நாம் இந்த உலகத்தில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நம்ம வாழ முடியும். அல்லாஹுடைய அருள் நமக்கு கிடைப்பது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அல்லாஹுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான துவாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அல்லாஹ்வை மறக்காமல் அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக தான் நாம் இருக்கணும். நமக்கு ஏதாவது பிரச்சனை, கஷ்டம், வறுமை, சோதனை அப்படிங்கும் போது மட்டும் நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம அழுது தொழுது dua செஞ்சுட்டு மிச்ச நேரம்லாம் நம்ம அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக நம்ம நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா தமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, கஷ்டம், வறுமை அப்படிங்கும் போது மட்டும் நம்ம நிறைய தொழுவோம், ஓதுவோம், dua செய்வோம். தஹஜத்தெல்லாம் நம்ம எந்திரிச்சு தஹஜத் தொழுகையெல்லாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கணும். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது மட்டும் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. எந்த நிலையிலும் நம்ம தொழுகையை நம்ம விடவே கூடாது. அதே போல் நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம தொடர்ந்து dua செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் வழங்கிய அனைத்திற்கும், அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகள் ஒவ்வொன்றுக்கும் நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக தான் நாம் இருக்கணும். எந்த நிலையிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் மறக்கக்கூடாது. இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி எல்லா நிலையிலும் நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக நம்ம அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விடத்தில் நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். எந்த ஒரு நிலையிலும் நம்ம அல்லாஹ்வை மறந்துடக்கூடாது. நாம் எல்லோருமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தேவைகள் உடையவர்களாக தான் நாம் இருக்கோம். நமக்கு இந்த ஒரு விஷயம் இப்போ நடந்துராதா, அந்த விஷயம் நாளைக்கே நடந்துராதா, இந்த விஷயம் இன்றைக்கே முடிஞ்சிராதா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ரொம்ப ஏக்கத்தோட இந்த விஷயம் நமக்கு இன்னையோட முடிஞ்சிராதா, இந்த ஒரு விஷயம் நமக்கு இவ்வளோ சீக்கிரம் கிடச்சிராதா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப ஏக்கத்தோட நம்ம தேவைகள் உடையவர்களாகத்தான் நாம் இருக்கோம். நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சிறப்பான dua தான் இந்த ஒரு துவாவை. நீங்கள் காலையில் ஃபஜர் தொழுதுட்டு இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் dua செய்யுங்க. அதே மாதிரி ஃபஜரில் மட்டும் ஓதணும்னு கிடையாது. 5 நேர தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இந்த ஒரு துவாவையும் ஓதி அல்லாஹ்விடத்தில் நிறைய dua செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா செல்வங்களையும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் நமக்கு வாரி வாரி வழங்குவான். நமக்கு போதும் என்ற சொல்கிற அளவுக்கு நமக்கு செல்வத்தை வழங்குவான். இந்த ஒரு துவாவை நீங்கள் அதிகம் அதிகமாக ஓதி வாங்க. திக்ருகளாக கூட நீங்கள் இந்த துவாவை ஓதி வரலாம். அதே மாதிரி நீங்கள் dua செய்யும்போது இந்த ஒரு துவாவையும் நீங்கள் ஓதி நீங்கள் dua செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹு தாலா நம்முடைய செல்வத்தில் மென்மேலும் பரக்கத் செய்வான். நாம் ஒரு தேவைக்காக இந்த ஒரு துவாவை நாம் ஓதினோம் அப்படின்னா நம்மளுடைய பல தேவைகளை வந்து அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான். ஆனால் நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு அந்த துவாவை பொருள் உணர்ந்து நாம் ரொம்ப நம்பிக்கையோடு நாம் ஓதி வரணும். என் இறைவன் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான், என்னுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம இந்த ஒரு துவாவை வந்து அல்லாஹ் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு நம்ம மன உறுதியோட நம்ம பொருள் உணர்ந்து யாரிடமும் நம்ம பேசாமல் இந்த ஒரு துவாவை நாம் ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம dua செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய துவாக்களுக்கு அல்லாஹு தாலா பதில் கொடுப்பான். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா போதும் என்ற அளவுக்கு செல்வங்களையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் வாரி வாரி வழங்குவான். அந்த ஒரு சிறப்பான dua என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு dua பார்த்தீங்கன்னா திருக்குரானில் உள்ள ஒரு வசனம்தான். இந்த ஒரு துவால நம்மளுடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு வார்த்தை இருக்குது, ரப்பனா. இந்த ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா நிறைய நபிமார்கள் கேட்கக்கூடிய துவால முதல் வார்த்தை பார்த்தீங்கன்னா இந்த ரப்பனா இந்த ஒரு வார்த்தையாக தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய நபிமார்கள் வந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லி தான் வந்து dua செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய துவாக்களையும் அல்லாஹு தாலா வந்து கபூலாக்கி கொடுத்தான். அவங்களுடைய துவாக்களையும் அல்லாஹு தாலா வந்து நிறைவேற்றி கொடுத்தான். அதே போல் நம்மளுடைய துவாக்களையும் அல்லாஹு தாலா வந்து நிச்சயமாக நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். இந்த ஒரு dua பார்த்தீங்கன்னா சூரா ஆல இம்ரானில் 8வது ஆயத்தாக இடம்பெற்றிருக்கு. அத்தியாயம் 3 வசனங்கள் 8. ரப்பனா லா துஜிக் குலூபனா பஅத இது ஹதைத்தனா வஹப்லனா மில்லதுன்க ரஹ்மதன் இன்னக அன்தல் வஹாப். இந்த துவாவுடைய பொருள், எங்கள் இறைவனே, நீ எங்களுக்கு நேர்வழியை காட்டிய பின் எங்கள் இதயங்களை அதிலிருந்து தவறுமாறு செய்து விடாதே. இன்னும் நீ உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹ்மத் எனும் நல்ல அருளை அளிப்பாயாக. இன்னும் நீ உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹ்மத் என்னும் நல்லருளை அளிப்பாயாக. நிச்சயமாக நீயே பெருங்கொடையாளியாவாய். நிச்சயமாக நீயே பெருங்கொடையாளியாவாய். அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தை இருக்குது. அல்லாஹ் தான் நமக்கு கொடுப்பவன். அல்லாஹுவை தவிர நமக்கு யாரும் கொடுக்க முடியாது. அல்லாஹ் கொடுக்க நினைக்கிற ஒரு விஷயத்த யாராலையும் நமக்கு தடுக்க முடியாது. அதே போல் அல்லாஹ் தடுக்கிற ஒரு விஷயத்தை நமக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. அல்லாஹ் தான் பெருங்கொடையாளி. அதே போல் எங்கள் இறைவனே, நீ எங்களுக்கு நேரு வழியை காட்டிய பின் எங்கள் இதயங்களை அதிலிருந்து தவறுமாறு செய்து விடாதே. அப்படின்னா அல்லாஹ் வந்து நமக்கு எல்லா வளங்களையும் நாம் கொடுத்ததுக்கப்புறம் நாம் வந்து அல்லாஹ்வை மறக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. நம்மளுடைய இதயங்கள் வந்து தடமாறி போயிடக்கூடாது. எந்த ஒரு நிலையிலும் வந்து நம்ம அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக தான் நாம் இருக்கணும். நமக்கு பிரச்சனைலாம் சரியாயிருச்சு, நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நிறைய செல்வங்களையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் போதும் போதுங்கிற அளவுக்கு நமக்கு வாரி வழங்கிட்டான் அப்படிங்கும்போது கூட நாம் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்ந்து அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகள் அனைத்திற்கும் நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக தான் நாம் இருக்கணும். நமக்கு பிரச்சனை அப்படின்னு வரும்போது மட்டும் அல்லாஹ்வை அழுது தொழுது வணங்குறது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு நிலையிலும் வந்து நம்ம எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். அல்லாஹ் இடத்துல நாம் அதிகம் அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபஹான தஆலா உங்களுடைய தேவைகளை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். நம்ம ஒரு தேவைக்காக இந்த துவாவை ஓதி dua செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பல தேவைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். நமக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு நமக்கு செல்வங்களையும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் வாரி வழங்குவான். இந்த துவாவுடைய பொருளை பார்த்தாலே நமக்கே தெரியும், இறைவா உன் புறத்திலிருந்து ரஹ்மத் எனும் நல்ல அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, ஆமீன். அதே போல நிச்சயமாக நீயே பெருங்கொடையாளியாவாய். இந்த பொருளை பார்த்தாலே நமக்கே தெரியும். பொருளை உணர்ந்து இந்த ஒரு துவாவை அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. அல்லாஹு தஆலா நமக்கு வந்து நிறைய செல்வங்களையும் ரஹமத்தையும் பரக்கத்தையும் நமக்கு கொடுப்பான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஷேர் பண்ணுறதுனால இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடையும். இதனால் நிறைய பேர் இந்த ஒரு துவாவை ஓதுவாங்க. இந்த ஒரு துவாவை ஓதி யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹான தஆலா நாம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் செல்வங்களையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் மென்மேலும் வழங்குவானாக. ஆமீன்.